அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். உங்கள் லாபாதிபதி எங்கு இருக்கிறார்? பொதுவாக ஒரு ஜாதகத்தில் லாபாதிபதினு சொல்லப்படுகின்ற பதினொன்றாம் அதிபதி எந்த பாவத்தில் இருந்தாலும் ஜாதகருக்கு மிக மிக நன்மைகளையே தருவார் அப்படிங்கிறதுல மாற்றுக்கருத்தே கிடையாது. இருந்தாலுமே லாபாதிபதி யோகஸ்தானத்தில், அதாவது யோக அதிபதியோடு சேர்ந்திருந்தாலோ அல்லது கரணநாதனோடு சேர்ந்திருந்தாலோ பதினொன்றாம் அதிபதி பதினொன்றில் இருந்தாலோ ஜாதகருக்கு மிகப்பெரிய உச்சமாக பணவரவு தனவரவு எல்லாமே அள அளவுக்கு அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. பதினொன்றாம் அதிபதி எந்த வகையில் இருந்தாலும் நன்மைகளையே தருவார். அவர் மிக மிக வலிமையாக இருந்தால் உங்கள் ஜாதகத்தில் எந்த பாவாதிபதியோடு இருக்கிறார், எந்த பாவத்தில் இருக்கிறார், அதை பொறுத்து தனவரவு பணவரவு உங்கள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய விருப்பங்கள் எல்லாமே அதை பொறுத்து அமையும் என்பது முழுக்க முழுக்க பொதுவான தகவல். மொத்தத்தில் பதினோராம் அதிபதி எங்கிருந்தாலும் நன்மையே. நன்றி, வணக்கம்.